விஜய்க்கு போட்டியாக அரசியல்ல குதிச்ச நடிகர் vishal, மக்களுக்காக மக்களில் ஒருவனா குரல் கொடுக்க தயங்க மாட்டேன், மக்கள் ஓட்டு எனக்குத்தான், தில்லிருந்தா மோதி பார்க்கலாம், விஜய்க்கு சவால் அறிக்கையை வெளியிட்ட vishal. இப்போதைக்கு தமிழ்நாட்டுல பரபரப்பா பேசிட்டு இருக்கிற ஒரு விஷயம் அப்படின்னா நடிகர் vijay அரசியல்ல களம்பதிச்சதுதான். தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற கட்சியை தொடங்கி இன்னும் ஒரு சில படங்களோட நடிப்பை நிறுத்திட்டு முழுமையா மக்கள் சேவை செய்ய போறேன்னு சொல்லியிருக்காரு. அது தொடர்பா டெல்லியில இருக்கிற தேர்தல் ஆணையத்துல தன்னோட கட்சியோட பெயரை அதிகாரப்பூர்வமா பதிவு செஞ்சிருக்காரு. அதை தொடர்ந்து நடிகர் விஷாலும் புதுசா கட்சி ஒன்ன தொடங்க போறாரு அப்படின்னு சமூக வலைத்தளங்கள்ல சில நாட்களா செய்தி பரவிக்கிட்டு இருக்கு. அதை உறுதி செய்யற விதத்துல நடிகர் vishal இன்னைக்கு அறிக்கை ஒன்ன வெளியிட்டு இருக்காரு. அந்த அறிக்கையில vishal என்ன சொல்லி இருக்காருன்னா, சமூகத்துல எனக்கு இத்தனை ஆண்டுகளா ஒரு நடிகனா சமூக சேவகனா உங்கள ஒருவனா அந்தஸ்து கொடுத்த மக்களுக்கு என்றென்றும் கடமைப்பட்டிருக்கேன். என்னால முடிந்த உதவிகளை செய்யணுன்ற நோக்கத்துல ஆரம்ப காலத்துல இருந்தே என்னோட ரசிகர் மன்றத்தை ஒரு சராசரி மன்றமா கருதாம மக்களுக்கு நன்மை செய்யணும் அப்படின்னு எண்ணுனேன். இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு அப்படின்ற நோக்கத்துல நற்பணி இயக்கமா செயல்படுத்தணும். அடுத்த கட்டமா மக்களோட முன்னேற்றத்திற்காக மக்கள் நல இயக்கத்தை உருவாக்கி மாவட்டம், தொகுதி, கிளை வாரியாக மக்கள் பணி செய்வதோடு என்னோட தாயார் பெயர்ல இயங்குகிற தேவி அறக்கட்டளை மூலம் அனைவரும் கல்வி கற்க மறைந்த முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் பெயரில் வருடந்தோறும் பல எண்ணற்ற ஏழை எளிய மாணவ மாணவிகள் படிக்க உதவி செஞ்சுக்கிட்டு வர்றோம். மற்றும் பாதிக்கப்பட்ட விவசாய தோழர்களுக்கும் உதவிகளை செஞ்சுக்கிட்டு வரோம். அது மட்டும் இல்லாம படப்பிடிப்புக்காக நான் போற பல இடங்கள்ல மக்களை சந்திச்சு அவங்களோட அடிப்படை தேவைகளையும் குறைகளையும் கேட்டறிந்து அவங்களோட கோரிக்கைகளையும் மக்கள் நல இயக்கத்தின் மூலம் செஞ்சுக்கிட்டு வரேன். நான் எப்போதும் அரசியல் ஆதாயத்தை எதிர்பார்த்து மக்கள் பணி செஞ்சது இல்லை. நன்றி மறப்பது நன்றன்றுன்ற வள்ளுவரோட வாக்குப்படி என்னால் முடிந்த உதவிகளை நான் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன். அது என்னோட கடமை அப்படின்னு நான் மன ரீதியாக கருதுறேன். தற்போது மக்கள் நல இயக்கத்தின் மூலமா செஞ்சுக்கிட்டு வர்ற மக்கள் பணிகளை தொடர்ந்து செய்வேன். வரும் காலகட்டத்தில் இயற்கை வேறு ஏதேனும் முடிவு எடுக்க வச்சா அப்போ மக்களுக்காக மக்கள்ல ஒருவனா குரல் கொடுக்கவும் தயங்க மாட்டேன் அப்படின்னு அவர் அந்த அறிக்கையில சொல்லியிருக்காரு. நடிகர் vishal வெளியிட்டுள்ள இந்த அறிக்கை தற்போது ரசிகர்கள் மத்தியில பரபரப்பா பார்க்கப்படுது. குறிப்பா vishal ரசிகர்கள் நடிகர் விஜய்க்கு போட்டியா vishal மட்டுமே அரசியல்ல சாதிக்க முடியும்னு சொல்லி தங்களோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக்கிட்டு வர்றாங்க.
விஜயை தொடர்ந்து விஷாலும் அரசியல்ல குதிச்சிருக்கிறது சினிமா ரசிகர்களை அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. இனிமேல நடிகர் vijay போல விஷாலும் ஒரு சில படங்கள்ல மட்டுமே நடிச்சு முடிச்சிட்டு விரைவில் தன்னோட கட்சியோட பெயர், கொடி, சின்னம் ஆகியவற்றை அறிவிப்பார்னு எதிர்பார்க்கப்படுது. vijay மற்றும் விஷாலோட வருகையை பார்த்த பொதுமக்கள் சினிமா நடிகர்களோட அரசியல் பட்டியல் இத்தோட முடிஞ்சிருமா அல்ல இன்னும் பல பேர் அரசியல்ல கால் தடம் பதிப்பாங்களான்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அரசியல்ல வெற்றின்றது சாதாரண விஷயம் இல்ல. அது நடிகர் விஜய்க்கு கிடைக்குமா அல்லது விஷாலுக்கு கிடைக்குமான்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.